சென்னை MIOT மருத்துவமனையில் 18 நோயாளிகள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக 4 வாரத்திற்குள் பதிலளிக்க தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை நமது உயர்நீதிமன்ற செய்தியாளர் வினிதாவிடம் கேட்போம். வணக்கம் வினிதா, MIOT விவகாரத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவு பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சமீபத்தில் மழை வெள்ளத்தால் MIOT மருத்துவமனையில் 18 பேர் உயிரிழந்தாங்க. இது தொடர்பாக MIOT மருத்துவமனை நிர்வாகம் மற்றும் அதற்கு காரணமாக இருந்த அரசு அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு டிராஃபிக் ராமசாமி இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருந்தாங்க. அந்த மேலும் அவரோட மனுவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடையாறு ஆற்று குறுக்கில் வந்துட்டு MIOT மருத்துவமனை வந்து Carparking கட்டியுள்ளதாகவும் மேலும் தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறியிருக்கிறார். இது குறித்து இந்த வழக்கின் விசாரணை இன்று தலைமை நீதிபதி கவுல் மற்றும் புஷ்பா சத்யநாராயணா அடங்கிய அமர்வு முன்பு இன்று வந்தபோது இது குறித்து தமிழக அரசு உள்துறை செயலாளர், தலைமை செயலாளர் உள்ளிட்ட 11 பேர் இது குறித்து 4 வாரத்தில் பதிலளிக்கணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் இந்த வழக்கின் விசாரணை வருகின்ற பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
வினிதா, இந்த வழக்கின் பின்னணி குறித்து சொல்லுங்கள்.
சமீபத்தில் வந்து மழை வெள்ளம் ஏற்பட்ட போது கருவிகள் செயல்படாமல், ஆக்சிஜன் பொருத்தப்பட்ட கருவிகள் செயல்படாமல் 18 பேர் MIOT மருத்துவமனையில் உயிரிழந்தாங்க. அப்போ வந்துட்டு இது தொடர்பாக தமிழக காவல்துறை அதிகாரிகள் வந்து IPC 174 section படி MIOT மருத்துவமனை மீது வழக்கு பதிவு செஞ்சு நடத்திட்டு வராங்க. இது வந்து கொலை வழக்காக மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் ராமசாமி இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செஞ்சிருந்தார். அந்த வழக்கு தான் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது.